Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தாலாட்டி தூங்க வைக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்படுவா தெரியுமா? ஆனா நீ கிளாஸ் ஆரம்பிச்ச 5வது நிமிஷத்திலேயே ஒட்டுமொத்தமா 50 பேரையும் பாடம் நடத்துறேன்னு சொல்லி தூங்க வச்சிருக்கியே, இது சாதனை இல்லையா?
தாயுமானவர் திட்டம்.
அதத்தான் 50 தாய்க்கு சமம்னு நம்ம நண்பன் கரெக்டா ஃபீல் பண்ணிருக்கான்.
யார்கிட்ட சார் வசனம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதுதான் அரசு விழாவா இல்லை மாநாடா என தெரியாத அளவிற்கு கூட்டம் கூடியுள்ளதாக ஸ்டாலின் சிலாகித்த கூட்டம்.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ யாத்திரை?
மதுரைக்காரன்னால பாசக்காரங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களை எல்லாம் சந்திக்கிற நேரத்தில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
என்னென்ன ரீல் விடணுமோ விடு.
மதுரைக்காக நாம என்னவெல்லாம் செய்திருக்கிறோம் என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். இன்றைக்கு இந்த அரசு விழாவா அல்லது மாநாடா?
கோடையடி குமுறுன மாதிரி நான் குமுறிக்கிட்டு இருக்கிறேன், நீ கூறு கட்டதனமா தூங்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்?
அது இல்லங்கண்ணே, எனக்கு எது பிடிக்கலையோ நான் தூங்கிடுவேன்.
நான் தொடங்கி வச்ச காலை உணவு திட்டத்தில் 59,394 பள்ளி குழந்தைகளுக்கு சூடான சுவையான ஊட்டச்சத்து மிகுந்த உணவு வழங்கப்படுது.
மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவை ஆட்சியரும் ருசித்து பார்த்தார். அப்போது சாப்பிட்டுக் கொண்டிருந்த மாணவர் ஒருவர், நீங்க வரும்பொழுது மட்டும்தான் உணவு நல்லா இருக்கும், நாளையில இருந்து தண்ணி மாதிரி இருக்கும்.
சாப்பாடு டெய்லி இதே மாதிரி இருக்குமா? மத்த நாள்லாம்?
Stalin uncle, what uncle is very wrong uncle.
நீங்க பாக்குறீங்க, எதிர்கட்சிகள் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க.
அப்பா பெருசு ஆரம்பிச்சிருச்சுடா.
வயிற்றெரிச்சலும் ஆற்றாமலையும் ஆரோக்கியமற்ற அரசியல் சூழ்ச்சிகளை செஞ்சு பார்க்கறாங்க.
ஆனா இந்த 1000 கோடி ரூபாவை தமிழ்நாட்டோட நகராட்சி துறையோட அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் இந்த 4.5 ஆண்டுகள்ல மட்டும் சம்பாதிச்சிருக்காருன்னா, மிச்சம் இருக்கிற துறைகள், மிச்சம் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்த 1000 கோடி ரூபாய் வெறும் நகராட்சி துறைக்கு கீழே இருக்கிற 5 துறையில இருந்து மட்டும்தான். அதை தாண்டி இன்னும் பல கணக்குகள் இருக்கு. அதை கூடிய விரைவில் இடி கொண்டு வருவாங்க நம்புறேன். இப்போ
ஆனா நாளைக்கு வடக்கிருந்து வருவானுங்க வர ஆபீசர்ஸ், அவனுக்கு கணக்கு போட்டு தங்க எவ்வளவு இருக்கு வெள்ளி எவ்வளவு இருக்குன்னு குண்டுமணி விடாம கணக்கு போடுவானுங்க. அப்ப தெரியும்.
பார்பிக்யூ ஸ்மெல் வருது. பார்பிக்யூ ஸ்மெல் வரல.
வயிற்றெரிச்சலும் ஆற்றாமலையும்.
ஓ பெரியப்பா,
வயிற்றெரிச்சலும் ஆற்றாமலையும்.
இல்லையே, அதெல்லாம் வாங்காத, அதான் வயிறு இருக்கே.
நான் உறுதியா சொல்றேன், அவங்க எத்தனை சூழ்ச்சி செஞ்சாலும் அத்தனையும் நாங்கள் முறியடிப்போம், அதை சிதைப்போம்.
சவுண்ட் விட்டாதான் சரண்டர் ஆகுறாங்க.
நீங்க யாருன்னு காட்டு முத்து கம்ப்யூட்டர் கோர்ஸ்ல
இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட அந்த பாட்சாலாம் பலிக்காது, எதுவும் எடுபடாது.
உன் வேகம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா வேகம் மட்டும் பார்த்தா தம்பி, விவேகமும் இருக்கணும்.
எல்லாத்தையும் மீறி இந்தியாவிலே நம்பர் 1 வரலாறு காணாத பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு.
யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கோபம் வருதுன்னு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கோபம் வருதுன்னு யோசிச்சு பாருங்க. குடும்பம் மற்றும் செல்வ செழிப்பிலே குலைந்து கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்கு எதுவுமே இல்லை.
ஸ்டாலின் தான் உருப்படாது. இவன் வந்ததுல இருந்தே நாங்க குட்டிச்சாரா தான் போயிருக்கோம்.
மக்களுக்கு நல்லா நடக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எதுவும் நடக்கல, எதுவுமே இல்லை, எல்லாம் விலைவாசி, எல்லாம் விலை. எது வாங்க போனாலும் நிறைய கொள்ளை கொலை, பெண்ணுங்களை கற்பழிக்கிறது நிறைய வந்த இவன் ஆட்சி வந்தாவே அதான் நடக்கும்.
9492 சிறு குறு நிறுவனங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மூடிட்டாங்க ஐயா.
என்ன பண்ண சொல்ற? கொலகாரன் கொள்ளக்காரன் மத்தியில மாட்டிக்கிட்டு சிக்கி சீரழிறது என் பொழப்பா போச்சு.
33,000 கோடி டாஸ்மார்க் வருமானம் ஆட்சிக்கு வந்த பொழுது. இன்னைக்கு டாஸ்மார்க் வருமானம் 50,000 கோடி.
மானங்கட்ட அரசுங்க, நானா சொல்றேன், தமிழ்நாடே சொல்லுது.
தமிழ்நாட்டினுடைய டாஸ்மார்க் வருமானம் 48% திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு உயர்ந்திருக்கிறது.
எம்ஆர்பி ரேட்டோட அதிகமா 10-20 கூட வச்சு விற்கிறாங்க சார். சில நேரத்துல மூடி திறக்க வர மாட்டேங்குது. கீழே ஒரு தட்டு மேல ஒரு தட்டு தட்டுற கிரு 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 சுத்திக்கிட்டே இருக்கு சார். இவ்வளவு சிரமப்பட்டு குடிச்சும் போதை ஏற மாட்டேங்குது.
ஆனா சாமானிய மனிதனுடைய சொத்தோ வருமானமோ தமிழகத்திலே 48% உயரவில்லை அன்பு சொந்தங்கள்.
நமக்கு எவன் செத்தா என்ன, நம்ம கமிஷன் எவ்வளவுங்கிறது தானே முக்கியம்.
இது மட்டும் இல்லைங்க, ஊழல் நிறைந்த ஒரு அரசாக மாறி இருக்கு. எல்லா இடத்துலயும் ஊழல், எங்கேயும் ஊழல்.
ஆமா, நான் என்ன நியூ ஃபேஸா? இன்னைக்கு நேத்தா பாவம் பண்றேன். 25 வருஷமா இதே வேலையை தான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன்.
எங்களுடைய வளர்ச்சி பயணத்தை உங்களால தாங்கிக்க முடியல, அதனால சதி திட்டங்கள்லாம் நீங்க போடுறீங்க.
எதிர்கட்சி என்றால் அரசியல் செய்யாம என்ன அவிலா செய்யும் சொன்னார் திரு ஸ்டாலின் அவர்களே. அதுதான் இப்பொழுது உங்களுக்கு பொருந்தும்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
நீங்க எப்படி பந்து வீசினாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை அடிக்கிறது சிக்ஸர் தான்.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற. போட.
பழைய அடிமைகள் புதிய அடிமைகள்னு பி டீம் சி டீம்னு உருவாகலாம். ஆனா கடைசியில டோர்னமெண்ட்ல சாம்பியன் நாங்க தான்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
நம்மளோட MK Stalin அவர்கள், மாண்புமிகு சீஃப் மினிஸ்டர் அவர்களுக்கே ஒரு பெரிய சைஸ் அல்வாவை இந்த சத்யராஜ் ஸ்டைலில் ஒரு நபர் கொடுத்துருக்காரு.
டோர்னமெண்ட்ல சாம்பியன் நாங்க தான்.
முக்கியம்.
கவர்மெண்ட் மனுஷனை மதிக்கிறதே இல்ல சார். எந்த அரசியல் கட்சியும் மனுஷனை மதிக்கிறது இல்ல சார். நம்ம பார்த்து திருந்தினா தான் சார் ஆகும். திருப்பி எல்லாம் அடிச்சோம்னா தான் யோசிச்சு கேள்வி கேட்டு படிச்சவனை உட்கார வச்சு பண்பானவனை உட்கார வச்சு ஜனங்களை நேசிக்கிற ஒருத்தனை தலைவரா தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நம்ம செத்துக்கிட்டே தான் சார்.
இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும்.